இப்படி நாங்கள் தள்ள முடியாத தள்ளி ஸ்டார்ட் பண்ணி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்தியூரில் இருக்க குருநாதசாமி கோவிலுக்கு தாங்க. இந்த கோவில் பற்றி தெரியாதவங்களே இருக்க முடியாது. நாங்களும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். போகிற வழியெல்லாம் பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சுங்க. அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஒரு பாதையை மாற்றி இன்னொரு பாதைன்னு சொல்லிட்டு வெவ்வேறு பாதையில் அனுப்பிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். இதில் வேற எங்கள் அக்கா பையன் திருக்குறள் எழுதுனது பாரதியார்னு வேற சொல்லிட்டேன்னா, அட கடவுளை என்னடா தமிழுக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அப்படியே கோவிலுக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு போனோடனே அந்த குல்ஃபி ஐஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது தாங்க வாங்கினோம். வாங்கிட்டு அப்படியே நடந்து போயிட்டு இருந்தோம். ஏன்னா தண்ணி தாகம் ஒரு பக்கம், சலுப்பாக வேற இருந்துச்சா, அப்படியே நடந்து வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். செம்ம அழகாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. அங்கே இல்லாத பொருளும் இல்லை, பயங்கர அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு எல்லாமே. நாங்களும் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். அந்த ராட்டினமாகட்டும், கடைகளாகட்டும், அங்கே இருக்கிற எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். இதில் வந்து மெயின் அந்த ஆட்டுச்சந்தை, குதிரை சந்தை, பந்தயம்னு சொல்லிட்டு நிறையா சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே அதை தான் ரொம்ப ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படியே பார்த்துட்டே போயிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் அக்கா பசங்க வேறு அந்த குதிரைக்கிட்டலாம் வம்பு இழுத்துட்டு இருந்தாங்க. அந்த குதிரையுடைய ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது டே பாண்டா நான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோம். இங்கே அன்னாச்சி பழம், மாங்காய், கோசாப்பழம்னு எல்லாம் வேணுங்கிறத இஷ்டத்துக்கு வாங்கி சாப்பிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தோம். இந்த ராட்டினத்தெல்லாம் பார்க்கும்போது எங்கள் அக்கா இருந்துட்டு வா நாமளும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்னு கூப்பிட்டாங்க. வேணவே வேணாம், நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கெல்லாம் நின்று வேடிக்கை பார்க்குறதுக்கு மட்டும்தான் நான் லாய்க்குன்னு சொல்லிட்டு நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இங்கே வந்து எல்லாமே ஃபேமஸ் தாங்க. இந்த கோவில் பார்க்குறதுக்கு எங்கெங்கே இருந்தோ வந்து மக்கள் வருவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த கோவில் ஃபேமஸ். இங்கே கிடைக்காத பொருளும் இல்லை. இங்கே பார்க்குறதுக்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.